ஓம் வசி ஓம். வாழைத்தாயின் ஆசியும் சித்தர்களின் அருளாலும் ஆதிசிவத்தின் காப்பும் இறையருளும் குருவருளும் நம்மை வழிநடத்தட்டும். மெடிடேஷன் தியானத்தின் மூலம் தவத்தின் மேன்மையை உணர பாகம் 1இல் மெடிடேஷன் செய்வதனால், தியானம் செய்வதனால் ஏற்படும் உடல் மாற்றமும் உயிரின் அந்த உணர்வு உன்னத நிலையையும் பெற்றோம். இப்பொழுது அந்த நிலையிலே உயிர் ஒளி பிளம்பாக பிரபஞ்சம் அளவிலும் கடந்து நான் ஆன்மா, இந்த உடல் நான் அல்ல, எந்த செயல் செய்வதற்காக இந்த உடலை கருவியாக பயன்படுத்தி கொண்டோனோ அந்த செயலை இந்த பூமியில் சிறப்பாக செய்து முடித்துவிட்டு ஜீவகாருண்ய ஒழுக்கத்தோடு அன்பும் கருணையுமாக இந்த பஞ்சபூத எல்லைக்குள் இருக்கின்ற தேகத்தை நான் என்று கருதாமல் பிரபஞ்ச தேகமாக, ஜீவகாந்த தேகமாக தன்னை உருமாற்றிக்கொண்டு அந்த தேகத்தின் ஆற்றலை உணர்ந்து அந்த தேகத்தின் துணையோடு நம் ஆன்ம சுரூப தேகத்தை பெற்றால் மட்டும் இறுதி பயனாகிய இந்த பிறப்பு ரகசியத்தை உணர முடியும். அதற்கு நம் சித்தர் பாரம்பரியில் பாம்பாட்டி சித்தரின் அருளையும் ஆனந்தத்தையும் பெறும் வகையில் கூடுவிட்டு கூடு பாய்ந்து தன்னுடைய வாழ்வியலை உருவாக்கிய பாம்பாட்டி சித்தர், திருமூலர், அகஸ்தியர், கோரக்கர், போகர் போன்ற மாபெரும் சித்த புருஷர்களெல்லாம் சொல்லி வைத்த உடல் நானல்ல, இந்த உடலை விட்டு எங்களால் பிரபஞ்சம் தாண்டியும் உலக ரகசியங்களையும் உணர்ந்து அதன்படி வாழ்வை நடத்தி காட்டிய ஜீவ சமாதியும் அதன் சக்தியையும் உணர்ந்து நாம் வாழ்ந்து வாழக்கூடிய தகுதியை உணர்ந்து எல்லா உயிர்களுக்கும் இந்த யோக ரகசியம் சென்று அடைவதற்காக உங்களுக்கு இனி வரப்போகும் நிகழ்வில் ஆஸ்ட்ரல் டிராவல் என்ற சூட்சும பயணத்தை பற்றி முழுமையாக புரிந்து கொள்ள துவங்கி ஓம்.
அடுத்ததாக நம்முடைய ஆன்மாவின் அடுத்த கருவியாக விளங்கும் அக உடலை பற்றி பார்ப்போம். அக உடல் என்பது நமது ஆன்மாவை அடுத்த நிலைகளுக்கு எடுத்துச் செல்லும் ஒரு கருவி. புறவுடலைப் போல அகவுடலும் நம் ஆன்மாவின் இன்னொரு வடிவம். இயல்பு நிலையில் நம் ஆன்மா நம் உடல் முழுவதிலும் பரவி கிடக்கும். சாதாரணமாக அகவுடல் பயண அனுபவங்களை நாம் விழிப்புணர்வுடன் தூக்கத்தில் செய்வோம். இதை நாம் கனவு என்போம். அகவுடல் பயணத்தை நாம் தியானத்தில் விழிப்புணர்வோடு செய்வோம். அகவுடல் அகண்டம் காலம் இரண்டையும் கடந்து செல்லும் ஆற்றல் பெற்றது. இந்த அகவுடல் பயணங்களை உணர்ந்த பின் பல புதிய பரிமாணங்கள் காணப்பெறலாம். தியானத்தின் மூலம் நாம் அபரிவிதமான பிரபஞ்ச சக்தியை பெற்ற நிலையில் நம் உடலில் பரவிக் கிடக்கும் அகவுடல் ஒரு புள்ளியை நோக்கி பயணம் தொடரும். இந்த ஆன்மா பயணிக்க துவங்கியவுடன் உடலில் ஒரு நடுக்கம், அசைவு ஏற்படும். நம்முடைய உடல் பறப்பதைப் போல் உணர்வோம். நம்முடைய கை கால்களை உணர முடியாது. நம்முடைய உடல் இறகு போல லேசாகிப் போகும். ஆன்மாவின் அசைவுகளின் அனுபவங்களை நம் உடலின் வெவ்வேறு பாகங்களில் பெறலாம். அல்லது சில சமயங்களில் உடல் முழுவதும் சுழல்வது போல அனுபவம் பெறுவோம். இதை ஆன்மாவின் அசைவுகள் என்பார்கள்.
நாம் அதிகமாக தியானிப்பதன் மூலம் அதிகமான பிரபஞ்ச சக்தியை பெறலாம். நம் ஆன்மா அகவுடலாக மாறும் சமயத்தில் நம் உடல் வேகமாக நகரும், சுழற்சியும் அதிகமாக இருக்கும். இந்த அசைவுகளுக்குப் பிறகு இந்த அகவுடல் நம் புற உடலை விட்டு வெளியே வரும். இரண்டிற்கும் இணைப்பு பாலமாக ஒரு வெள்ளிக் கொடி இருக்கும். இந்த வெள்ளிக் கொடி என்பது துரிதகதியில் செயல்படும் உள்ளுணர்வு. இதுதான் புறவுடலுக்கும் அகவுடலுக்கும் இடையேயான தகவல்களை பரிமாற்றம் செய்ய உதவும். இதை வைத்துத்தான் நம் ஆன்மா பயணம் செய்யும். இந்த ஆன்மா பயணத்தின் பொழுது நமது அகவுடல் பல நிலைகளை கடந்து பயணிக்கும். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். நமது அகவுடல் தங்கு தடையின்றி வேறு பரிமாணங்களுக்கும் பயணம் செய்யக்கூடியது. தியானிப்பவர் தம் உடலை விட்டு வெளியே வந்து தம் புற உடலையே காண முடியும். இதன் காரணமாக நம் புரிதலின் தன்மை அதிகரிக்கும்.
இதன் காரணமாகத்தான் தன் உடல் மற்றும் மனதிற்கு மட்டுமே நாம் சம்பந்தப்பட்டவர்கள் அல்ல என்பது புரியும். உடலில் குடிகொண்டு மட்டுமே இருந்து வருகிறவர் என்பதும் புரியும். இதுதான் உண்மையான புரிதல். ஆன்மாவின் பயணத்தின் அனுபவத்தை ஒவ்வொருவரும் பெற வேண்டும். இந்த ஆன்மா பயணத்தை அதிகமாக மேற்கொண்டால் நாம் ஏற்படுத்தி வைத்திருக்கும் எல்லைகள் காணாமல் போகும். நாம் எல்லையற்றவர்கள் என்பதும் புரிய வரும். இந்த அனுபவங்களின் மூலமாக நான் என்பது ஆன்மா என்பது தெரிய வரும். நாம் எல்லையற்றவர்கள் என்பதையும் அறிந்து கொள்வோம். வாழ்க்கையின் புதிய பரிமாணங்களையும் நாம் கற்றுக்கொள்வோம். தியானத்தை அதிகமாக மேற்கொண்டால் நமக்கு அதிக அளவில் பிரபஞ்ச சக்தி கிடைக்கப் பெறும். நாம் செய்து கொண்டிருக்கும் பணியில் நம் ஈடுபாட்டை பிரபஞ்ச சக்தி அதிகரிக்கச் செய்யும். நம் உடல், மனம், உள்ளுணர்வு எல்லாமே முழு ஈடுபாட்டுடன் செயல்படத் துவங்கும். நமது சூழ்நிலைகள் நமக்கு முழுமையாக புரியும். புரிதல் என்பது வேறொன்றுமல்ல, நம் அறிவுதான். ஒரு மனிதன் அனுபவத்தை மட்டுமே பெறுவான். அந்த அனுபவத்தின் மூலம் கிடைக்கப் பெறும் அறிவாற்றலை காணத் தவறிவிடுவான். காரணம், எல்லா சூழ்நிலைகளையும் அதன் அனுபவங்களையும் தன் புற உடலின் மூலம் மட்டுமே பெறுகிறான். ஆனால் ஒரு தியானிப்பவர் சுழலின் தன்மையை முழுமையாக அறிவார். ஏனென்றால் அவருக்கு தெரியும், தான் உடல் மாத்திரம் அல்ல, ஆனால் உடலில் தங்கியிருக்கிறேன் என்பது. இந்த சூழ்நிலை உருவாவதற்கு காரணம் தன்னை செதுக்கிக் கொள்ளத்தான் என்பது அவருக்கு புரியும். தியானத்தின் மூலம் நமக்கு கிடைக்கும் அனுபவங்களை நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் செயல்படுத்த துவங்கியவுடன் வாழ்க்கையைப் பற்றிய நம் புரிதலின் தன்மை அதிகரிக்கும்.
இந்த புரிதல் நமக்கு பல்லாயிரக்கணக்கான கதவுகள் திறப்பதற்கு வழிவகுக்கும். நம் வாழ்வின் புதிய பரிமாணங்களை காணப்பெறலாம். நம் புரிதல், நம் அறிவாற்றல், நம் பார்வை எல்லாமே விரிவடையும். நமது உள்ளுணர்வை நியாயமானதாக்கும். இதன் மூலம் நமக்கு ஞானம் கிடைக்கும். இந்த ஞான நிலையை தியானத்தில் 1000 தங்க இதழ்கள் மலர்ந்தது போல் அனுபவம் பெறுவோம். ஒவ்வொரு இதழும் புரிதலின் புதிய பரிமாணம். புதிய பரிமாணங்களை காண காண அடுத்த நிலையில் உள்ளவற்றை பற்றிய அறிவாற்றல் மேலும் அதிகமாகும். இந்த புரிதலினால் இறப்பு என்பது ஒன்று இல்லை என்றும் நாம் அனைவரும் கடவுளைப் போன்றவர்கள் என்பதும் தெரிய வரும். பிறப்பு என்பது என்ன, இறப்பு என்பது என்ன, இதை பற்றியெல்லாம் நமக்கு புரிய வரும். இந்த பூமி பந்திற்கு நாம் ஓர் துகள் போல் வருகிறோம். ஒரு மூலத்திலிருந்து வரும் பொழுது நமக்கான ஒரு அகவுடலை வடிவமைத்துத்தான் வருகிறோம். இந்த பூமியில் உன்னத அனுபவங்களை பெறவே நாம் வருகிறோம். இந்த அனுபவங்களை பெற கருவை நாமே தேர்ந்தெடுக்கிறோம். நமது பெற்றோர்களையும் சுற்றுப்புறத்தையும் சூழ்நிலைகளையும் நாமே தேர்வு செய்கிறோம். நம்முடைய முழு வாழ்க்கையின் வடிவத்தையும் நமக்குள் இருக்கும் நாம் அறிவோம். அன்னையை தேர்ந்தெடுத்த பிறகு ஆன்மா என்னும் துகள் அன்னையின் கருவறைக்குள் நுழைகிறது.
நம் அக உடலில் உள்ள பிரபஞ்ச சக்தியின் அளவைக் கொண்டு நம் புற உடல் தீர்மானிக்கப்படுகிறது. ஆன்மா அடிக்கடி தன் மூலத்திற்கு பயணம் மேற்கொள்ளும். நாம் பிறக்கும் வரை. அன்னையின் உடலை விட்டு வெளியே வந்தவுடன் தான் முதல் முறையாக வெளியில் சுவாசிக்கத் துவங்குகிறோம். இதைத்தான் பிறப்பு என்கிறோம். பிறந்த முதல் நாளிலிருந்து 7 வயது வரை மூலத்துடன் இணைந்திருக்கும். மனம் 7 வயதிலிருந்து செயல்படத் துவங்குகிறது. 14 வயதில் முழு வளர்ச்சி அடைகிறது. அறிவாற்றல் 14 வயதில் துவங்கி 21 வயதில் முழு வடிவம் பெறுகிறது. 21 வயதிலிருந்து 28 வயது வரை நம் உடல், மனம், அறிவாற்றல் மூன்றும் இணைந்து செயல்படும் அனுபவங்களை பெறலாம். 28 வயதிலிருந்து வாழ்க்கை நம் சுய அறிவு சொல்வதை கேட்டு அதன்படி நடக்கிறது. ஆத்ம ஞானத்தை அறியத் தவறினால் நம் ஆன்மா உடலுக்கும் மனதிற்கும் இடையில் மாட்டித் தவிக்கும். இதன் காரணமாக பல இன்னல்களுக்கு ஆளாவோம். சூழ்நிலைகளை புரிந்து கொள்ள முடியாமல் போகும். பல இயல்பான சம்பவங்கள் கூட கடினமாகத் தோன்றும். ஒரு இறுக்கமான மனநிலைக்குள் தன்னை ஒளித்துக் கொள்வான். இந்த இறுக்கம் பிரபஞ்ச சக்தி பாய்வதை தடுக்கும். இதன் காரணமாக உடல் உபாதைகள், மன அழுத்தமும் படபடப்பும் தோன்றும். அவனை அறியாமல் நாட்கள் அவனை கடக்கும். அவன் வாழ்வதற்கான நோக்கத்தை புரியாமல் அவதிப்படுவான். நோக்கமும் புரிதலும் இல்லாமல் ஒருவன் வாழத் துவங்கினால் அவன் குழந்தை பருவத்திலிருந்து இளமை பருவத்தை அடைவான். பின்பு முதுமை பருவமடைந்து இறுதியில் இறந்தும் விடுவான். இந்த பூமி பந்திற்கு எந்த நோக்கத்திற்காக வந்தானோ அதை நிறைவேற்றாமல் இந்த பூமி பந்தை விட்டு விலகுவான். இதைத்தான் நாம் இறப்பு என்கிறோம். இறந்த பின்னும் இறுக்கமான அவன் மனதும் தவறான புரிதலும் அவன் மீண்டும் மூலத்தைச் சென்றடைய முடியாமல் தடுக்கும்.
தவறான புரிதலின் காரணமாக அவன் தனக்கான நரகத்தை அவனே உருவாக்கிக் கொள்வான். நரகமோ சொர்க்கமோ தானாக அமைத்துக் கொண்டு கீழ்மட்ட உலகின் ஜீவராசியாகவே இருப்பான். எப்பொழுது ஒருவன் தன் உடல், மனம், அறிவு, ஆத்மாவோடு இணைந்து வாழ்கிறானோ அப்பொழுதுதான் அவன் எல்லா சூழ்நிலைகளிலும் மன நிறைவுடனும் சந்தோஷத்துடனும் காணப்படுவான். இறந்த பின்னும் அவன் திரிசங்கு நிலையில் வாழமாட்டான். அவன் மூலத்திற்கு திரும்பச் சென்று விடுவான். ஞானக்கண் ஆன்மாவின் பயணம், பிறப்பு மற்றும் இறப்பு, இதன் மூலம் நமக்கு அறிவாற்றல் கிடைக்கப் பெற்றால் அந்த அனுபவங்கள் நம் உடல், மனம், அறிவு, நாம் மற்றும் நம் வாழ்க்கை முறையை தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். ஆன்மா என்பது சக்தியும் அறிவும் இணைந்த ஒன்றுதான்.
ஆன்மா பூமிக்கு வருவதன் நோக்கம் அதிக அறிவாற்றலும் சக்தியும் பெறுவதற்காகத்தான். இதன் மூலம் ஆன்மா படைப்பாளியாக மாறுவான். இந்த புரிதலை நாம் தெரிந்து கொண்டு வாழ்ந்தால் இந்த பிரபஞ்சத்தை பற்றி முழுமையாக அறிந்து கொள்ளலாம். இந்த புரிதலினால் ஒருவன் அற்புத படைப்பாளியாகலாம். அதன் பின்பு அவன் பேசுவது போல்தான் நடக்கும். அவன் நினைப்பது போல்தான் எதுவும் நடக்கும். அவன் செய்வதெல்லாம் சிறந்த படைப்பாக மாறும். இதுதான் ஒளிச்சுற்று.